அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் தமிழரசி, panjavirutcham சித்தா ஆயுர்வேத மருத்துவமனையில் மருத்துவராக உள்ளேன். பெண்கள் சாதனைகளோடு சரித்திரம் படைக்க கடவுளால் படைக்கப்பட்ட கற்பக விருட்சம் போன்றவர்கள் தான் பெண்கள். அன்னையும் அவளே, சகோதரியும் அவளே, மனைவியும் அவளே, மகளும் அவளே, தோழியும் அவளே. உலகத்தில் உள்ள எல்லா உறவுகளும் உருவாக ஒரு வகை காரணமாய் பெண் அமைகின்றாள். அத்தகைய பெண்கள் எல்லா துறைகளிலுமே போய் சாதிச்சுட்டு இருக்காங்க. அவங்க கால் பதிக்காத துறைகளே இல்லைன்னு சொல்லலாம். குடும்பத்திலையும் பார்த்தா அவங்களோட பங்கு வந்து மிகப்பெரிய அளவுல இருக்கு. அவங்க குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொரு உறவுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அவங்களோட உடல் நலன்ல வந்து கவனம் செலுத்துறாங்க. ஆனா அத்தகைய பெண்கள் வந்து தங்களோட ஹெல்த்னு வரப்ப அவங்க வந்து அதுக்கு முக்கியத்துவம் வந்து கொடுக்கறது இல்ல. எப்போதுமே குடும்பத்துக்காகவே ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க. அவங்க சரியா சாப்பிடுறது கிடையாது, தண்ணி நிறைய குடிக்கிறது கிடையாது, தூங்குறது கிடையாது. அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து அதிகமா இருக்கு. இப்படி வந்து அவங்க ஹெல்த் அவங்க வந்து கவனிச்சுக்கிறதே கிடையாது. நூத்துக்கு எண்பது சதவீதம் பெண்கள் வந்து அவங்களோட ஹெல்த்ல என்ன ப்ராப்ளம் இருக்குன்னே தெரியாம தான் இன்னமும் இருக்காங்க. உதாரணமா பார்த்தோம்னா அவங்க அனிமிக்கா இருப்பாங்க, டயபெட்டிஸ் மெலிட்டஸ் இருக்கும், ஹைப்பர் டென்ஷன் இருக்கும், தைராய்டு ப்ராப்ளம் இருக்கலாம், இல்ல கர்ப்பப்பை சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுமே அவங்களுக்கு இருக்கும். வெள்ளைப்படுதல் இருக்கும், உதரப்போக்கு அதிகமா இருக்கும், ஆஹ் பிசிஓடி இருக்கும், இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆனா அவங்க எல்லாம் அது வந்து சாதாரணமான பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவங்க செக்கப்க்கு எங்கேயும் போறதில்ல, எந்த மருத்துவரையும் வந்து பாக்குறதே கிடையாது. ஆக மார்ச் எயிட் சர்வதேச மகளிர் தினத்தன்று எங்களது panjavirutcham சித்தா ஆயுர்வேத மருத்துவமனை சார்பாக பெண்களுக்கான சிறப்பு சிகிச்சை மற்றும் மருத்துவ ஆலோசனை வழங்க உள்ளோம். மகளிர் அனைவரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உரிய சிகிச்சை பெற்று ஆரோக்கியமான வாழ்வை தேர்ந்தெடுங்கள். அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
உயர்ந்து வா.